சிறிய காட்டுப் பன்றி தொலைந்த தமிழ் நிலத்தின் சின்னமானது.
தமிழகத்தின் அடர்ந்த காடுகளில் மனிதரின் கண்களுக்கு பழகாத வெகு சிறிய ஒரு உயிரினம் சிறிய காட்டுப் பன்றி. இவ்வுயிரின் காற்றோட்டமான உடல், சுறுசுறுப்பு நடை மற்றும் காடுகளில் மறைந்து வாழும் இயல்பால் இது உயிரியல் ஆராய்ச்சியில் ஒரு புதையலாக கருதப்படுகிறது.
நீலகிரி காடுகளில் செயல்படும் வனவியல் மாணவி தேவிகா ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டிருந்தார். தமிழ்நாட்டின் தொலைந்துள்ள விலங்கினங்களை பின்வாங்கி ஆய்வு செய்ய வேண்டும். ஒருநாள் வனங்களில் உள்ள பழைய வழித்தடங்களின் அருகே ஒரு புதர்க்குவியலில் சிறியதொரு புள்ளி இடதுசாரி ஓடிக்கொண்டிருந்தது. அது சிறிய காட்டுப் பன்றி என்று அவர் பின்னர் கண்டறிந்தார்.
இந்த கண்டுபிடிப்பு வனவியல் உலகில் ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது, ஏனெனில் இதன் தெற்காசிய வரம்புகள் முற்றிலும் மறைந்து போயிருந்தன.
அதன் தோற்றம் மற்றும் தனித்தன்மை.
ஒன்று. உடல் அமைப்பு.
வெகு சிறிய உருவம், இருபது முப்பது செடோட் மீ உயரம். மஞ்சள் பழுப்பு நிறத்தோல். குறுகிய அடர்த்தியான முடிகள்.
இரண்டு. நடத்தை.
பெரும்பாலும் புதர்களுக்குள் வாழும். குழுவாகச் செயல்படும் சமூக விலங்கு.
மூன்று. உணவுத்தன்மை.
பூமியில் கிடைக்கும் வேர்கள், களைச்செடிகள் மற்றும் சிறு புழுக்கள்.
வாழ்விடம். தமிழகத்தின் காடுகள் ஒரு காலத்தில் இந்த உயிரினத்திற்கு ஏற்ற இடமாக இருந்ததற்கான சான்றுகள்.
அடர்ந்த புதர்ச்சிறுகாடுகள், நீர்மிகு இடங்கள், மலையோர புல்வெளிகள்.
ஆனால் இவை இன்று அழிந்து வருகின்றன.
மனித வசதிகள் வளர்ச்சியால் காடுகள் அழிக்கப்பட்டன. நீர் ஆதாரங்களின் குறைவு, வறட்சி நிலைகள்.
காப்பாற்றும் முயற்சிகள். தகவல்களைச் சுட்டிக்காட்டிய தேவிகா பின்வரும் முயற்சிகளை மேற்கொண்டார்.
வாழ்விட பாதுகாப்பு. காடுகளில் ஒரு காட்டு பன்றி காப்பகத்தை உருவாக்கல். தொழில்நுட்ப பயன்பாடு. ஆலை காமிராக்களால் பன்றிகளின் நடத்தை பதிவு செய்தல். சுற்றுச்சூழல் கல்வி. பள்ளி மாணவர்களுக்கு இதன் முக்கியத்துவத்தை விளக்குதல்.
முடிவில், சிறியதாய் இருந்தாலும் இந்த பன்றி தமிழகத்தின் தொலைந்த உயிரியல் பங்களிப்பை நினைவூட்டுகிறது. தேவிகாவின் முயற்சியால் இனம் மீண்டும் தமிழ்நாட்டின் காடுகளில் வாழும் ஒரு சிறு சின்னமாக வளர்ந்தது.
சிந்தனை. புவியில் உயிரினங்களின் அளவை கணக்கிட முடியாத அளவுக்கு பெரியது. சிறிய பன்றி கூட பெரும் காட்சிகளின் அடையாளமாக மாறுகிறது. இதை காப்பாற்றுவோம்.
இயற்கையின் வரங்கள் நம் வழிகளில் தொடரட்டும்.